சிம்ம ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவுல நீங்க வாழவே கூடாதுன்னு நினைக்கிற உறவுகள் உங்களை காப்பாற்ற வரும் குரு பகவான், அதாங்க நம்ம பார்க்க போறோம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அன்பான சிம்ம ராசி அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது. உங்க வாழ்க்கையில நீங்க சந்திச்ச துன்பங்கள், இருட்டா இருந்த பாதைகள், அதாவது வெளியே சொல்ல முடியாத நிறைய அவமானங்களை நீங்க சந்திச்சிருக்கீங்க. அது எல்லாமே ஒரு முடிவுக்கு வரப்போகுது. ஆனா அந்த முடிவு நீங்க எதிர்பார்க்கிற மாதிரியா இருக்கும்? இல்லவே இல்லைங்க. அதுக்கும் மேல ஒரு அதிசயமான முறையில தான் உங்களுடைய முடிவு இருக்க போது. உங்களுக்கு ஒரு நல்ல முடிவு வரப்போகுது. சிம்ம ராசி, பொதுவா சிம்ம ராசியில பிறந்தவங்க அப்படின்னாலே சூரியனுடைய ஒளி கதிர்கள் மாதிரி, நீங்க சூரியனுடைய பிள்ளைங்க. அதனாலதான் எந்த சோகம் வந்தாலும், கீழே விழுந்தாலும், அழுதாலும், தோத்தாலுமே கூட உங்க மனசு சொல்லும், இது இன்னும் முடியல, நான் இன்னும் முடிக்கல அப்படின்ற மாதிரி. அதுதான் உங்களுடைய தனி சிறப்பே. உங்களுடைய பாசத்தோட மனசுல நம்பிக்கையோட நீங்க நின்னு போராடுறீங்க. அந்த போராட்டம் ரொம்ப நாளா ஒருத்தரால கூட புரிஞ்சிக்க முடியாம போயிடுச்சு. நீங்க ரொம்ப அன்பா நடந்துக்கிட்டீங்க. ஆனா அவங்களும் உங்க மேல சாஞ்சாங்க. ஆனா ஒரு நாள் வரும்பொழுது நீங்க ஒண்ணுமே இல்லாத மாதிரி, நீங்க யாருன்னே தெரியாத மாதிரி உங்களை விட்டு விலகிட்டாங்க. அதனாலதான் இந்த நேரத்துல உங்களுக்கு துணையாக உங்க பக்கம் குரு பகவான் வந்திருக்காருன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, குரு பகவான்னா அவரோட வருகை ஒரு ஜோதி மாதிரி இருக்கும். அதாவது உங்க வீட்டுக்குள்ள இருக்க இருளுக்கு ஒரு லைட் போட்டோன்னே எப்படி பளிச்சுன்னு வெளிச்சம் வருதோ அதே மாதிரி ஒளி வீசும் உங்களுக்கு குரு பகவானின் அருள். இப்போ சிம்மராசிக்காரங்களுடைய உங்களுக்கு குருவின் பார்வை முக்கியமான இடத்துலதான் இருக்கு. பொதுவாகவே உங்களை சுத்தி உங்களை வீழ்த்தணும் அப்படின்ற உறவுகள் நிறைய பேர் இருக்காங்க. அது எல்லாமே உங்களுக்கு உண்மையை தெரிய வைக்கக்கூடிய நேரமா தான் இருக்கு. நீங்க யாரையுமே கட்டுப்படுத்தல. ஆனா உங்க வலிய புரிஞ்சுக்கிற ஒரு சக்தி இருந்தா அது குரு பகவானா மட்டும்தான் இருக்க முடியும். வெளி உறவுகள் யாரையுமே நம்பாதீங்க. இப்போ பாதி உறவுகள் என்ன பண்றாங்க, உங்க முன்னாடி சிரிக்கிற மாதிரி நடிக்கிறாங்க. ஆனா உள்ளுக்குள்ள இவங்க நல் நீங்க நல்லாவே இருக்கக்கூடாது அப்படின்னு தான் அவங்க நினைக்கிறாங்க. இதை நீங்க உணர்ந்தீங்களா? ஆமா, உங்களுடைய ஆன்மா உணர்ந்திருக்கும். ஆனா வாயால சொல்லல. ஏன்னா உங்க மனசுல நிறைய பாசம் இருக்கும். அப்போ அந்த பாசத்தை காயப்படுத்தவங்களுக்கு நம்ம இப்போ பாடம் கொடுக்கணும் இல்லையா? அதுக்காக தான் இப்போ குரு பகவான் உங்களுக்கு இந்த பதிவு உங்க கண்ணுல காமிச்சிருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். அவரோட பார்வை இப்போ உங்க வாயில பேசும். ஏன்னா அவருடைய ஆசீர்வாத வார்த்தைய உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் நீங்க எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் உங்களுக்கு சுலபகமா முடியுங்க. ஏன்னா நீங்க நிறையவே எதிர்பார்த்து நிறைய வாய்ப்புகள் எல்லாமே உங்ககிட்ட வரப்போகுது. அதுவும் யாரால நீங்க நினைச்சீங்க தெரியுமா? நீங்க தப்புன்னு நினைச்சவங்க தான். அவங்க உங்க கூடவே வேலை பார்க்கறாங்க. ஆனா அவங்க தான் உங்களை வந்து கெடுக்கணும்னே நினைச்சிருக்காங்க. நீங்க அதுல இருந்து வெளிப்படணும், உங்களை அழிக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, அவங்க கிட்ட இருந்து உங்களை காப்பாத்திக்கணும் அப்படின்னா நீங்க என்ன செய்யணும், அதை தான் இப்போ நான் சொல்ல போறேங்க. சிம்மராசி அன்பர்களே, வியாழக்கிழமை அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த விஷயம் மட்டும் இல்லை, எந்த விஷயமா இருந்தாலும் நீங்க வியாழக்கிழமை துவங்கும் பொழுது அந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளா தான் இருக்கும். அதே மாதிரிதான் வியாழக்கிழமையில மாலை நேரத்துல ஒரு மஞ்சள் பூவும் உங்களுக்கு இருந்தா போதும். நீங்க வழிபாடு பண்றதுக்கு ஒரு மஞ்சள் பூ எடுத்துக்கோங்க. மஞ்சள் பூ எடுத்துக்கிட்டு குரு பகவானை நீங்க வழிபாடு பண்ண போறீங்க. இதுல நீங்க சொல்ல வேண்டியது என்னன்னா, ஓம் குருவே நமக, இதை தான் நீங்க சொல்லணும். இதை தினமும் நீங்க சொல்லிட்டு வரலாம். முடிஞ்சா வியாழக்கிழமை ஒரு நாள் மட்டும் மாலை நேரத்துல நீங்க நூத்தி எட்டு முறை சொல்லி பாருங்க. குரு பகவானை நீங்க மனதார நோக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீண்ட நாட்களாக முடைந்து முடங்கி கிடந்த பலன்கள் எல்லாமே தானாக உங்ககிட்ட வந்து சேருங்க. ஆமாங்க, எதிரிகள் எல்லாருமே என்ன நினைப்பாங்க, எதிரிகள்னு சொல்லவே முடியாது. ஏன்னா உங்க கூடவே இருக்காங்க, உங்ககிட்ட நல்லா சிரிச்சு பேசுறாங்க, எல்லாமே பண்றாங்க. ஆனா அவங்கதான் உங்களை கெடுக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, அவங்க கிட்ட இருந்து நீங்க வெளியே வரணும் அப்படின்னா இந்த குரு பகவான் மந்திரம் உங்களுக்கு கண்டிப்பா தேவைப்படுங்க. ஏன்னா நீங்க இழந்த செல்வம் எல்லாமே உங்களுக்கு திரும்ப கிடைக்கும் இந்த மந்திரத்தை நீங்க சொல்லும் பொழுது. பாசமே இல்லாத உறவுகள் கூட இருந்திருப்பாங்க, ஆனா அவங்க உங்க வாழ்க்கையில இருந்து வெளியேறிடுவாங்க. பாசம் காட்சி நடிச்சவங்கன்னு கூட சொல்லலாம். பாசம் உங்க மேல காட்டுற மாதிரியே நடிச்சிருப்பாங்க, அது உண்மையான பாசமா இருந்திருக்காது. இல்ல எனக்கு அவங்க என்னை விட்டு போக கூடாது, எனக்கு பாசமா உண்மையான பாசம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சா கூட நீங்க இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது அவங்க உங்க மீது உண்மையான பாசத்தை வெளிப்படுத்துவாங்க. வாழ்க்கையில ஒரு நல்லதும் நடக்கும், மன நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். மன நிம்மதின்றது பன்னெண்டு வருஷமாவே உங்களுக்கு இல்லை. ஆனா இப்போ இந்த பதிவை பார்த்ததுக்கு பிறகு நீங்க இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது நீண்ட நாள் மன நிம்மதி உங்களுக்கு திரும்பி வரும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வீடே ஒரு சுவாமி கலையோடு இருக்கும். ஏன்னா குரு பகவானின் அருள் உங்களுக்கு முழுமையா கிடைக்க போகுது இல்லையா? அப்படி கிடைக்கும் பொழுது அவருடைய பார்வையும் உங்களுக்கு கிடைக்கும். வெல்ல முடியாதுன்னு நினைச்ச எல்லாத்தையுமே உங்களால வெல்ல முடியும். பொதுவாகவே இந்த சிம்மராசிக்காரங்க ஒரு காரியத்தை முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதை முடிக்காம வெளியே வர மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது குரு பகவான் துணையோடு நீங்க ஒரு காரியத்தை ஆரம்பிக்க போறீங்கன்னா அதுல உங்களுக்கு நூறு சதவீதம் வெற்றி கிடைச்சே தீரும். உங்களுக்கு ஒரு உண்மை தெரியாத உறவுகள் கூட உங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா உண்மையா உணர்றவங்க மட்டும் உங்க கூட வச்சுக்கோங்க. அதுதான் குரு பகவானுடைய அருள். உங்களுக்கு வந்து கெடுக்க நினைக்கிறாங்கன்னா நீங்க வந்து அவங்க கிட்ட இருந்து விலகுறது தான் நல்லது. ஏன்னா பொதுவா உங்களால எதையுமே தாங்கிக்கவே முடியாது. எதுனாலும் வந்து உங்களுக்கு உடனே கோவம் வந்துடும், நம்மள இப்படி பண்ணிட்டாங்களே போயிட்டாங்களேன்னு. ஆனா அந்த இடத்துல நீங்க அமைதியா வரணும், அதுதான் உங்களுக்கும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். குரு பகவான் உங்களுக்கு அருள் ஒரு முறை கொடுக்க ஆரம்பிச்சுட்டாருன்னா அவர் வந்து நிறுத்தவே மாட்டாரு அப்படின்னா நம்ம சொல்லணும். அதை நீங்க இந்த காலகட்டத்துல பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்தாம இருந்து அஹ் நேரத்தை வீணடிக்காதீங்க. இன்னையில இருந்தே நீங்க சொல்ல ஆரம்பிங்க. மேலும் நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்லயும் சொல்லிட்டு போங்க, இந்த மந்திரத்தை டைப் பண்ணிட்டு போங்க. இது உங்களுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு பயனளிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. இப்போ சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க நிறைய கஷ்டப்பட்டுட்டீங்க, முதலே சொன்ன மாதிரி. அதுல இருந்து நீங்க வெளியே வர போறீங்க. அதுக்கான ஒரு பதிவாதான் இந்த பதிவு உங்க கண்ணில் பட்டிருக்கு. ஓம் ஸ்ரீ குருவே நமக நீங்க சொல்ல ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் வர மாற்றத்தை நீங்களே கண்கூடா பார்ப்பீங்க. நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்ற அவசியமே கிடையாதுங்க. சிம்மராசிக்காரங்களே, உங்க பாதை இப்போதான் உங்களுக்கு கரெக்டான சரியான பாதைக்கு வரப்போகுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி எந்த பாதையில எடுத்து வச்சாலும் தடைகள் வந்திருக்கும். இப்போ இனி வரும் காலகட்டத்துல நீங்க எடுத்து வைக்கிற பாதை உங்களுக்கு ஒரு சரியான பாதை அப்படின்றத நீங்க நம்பலாம், முழுமையா நம்பலாம். ஏன்னா உங்களுக்கு இப்போ குரு பகவான் அருள் கிடைச்சிருச்சு, உங்களுக்கு ஒரு நல்ல பாதை கிடைச்சிருச்சு. குருவை நம்புங்க, அவர் உங்களை கைவிட போறதே இல்லை. சிம்மராசிக்காரங்களே, உங்களுக்கு இப்போதான் நல்ல நேரம் தொடங்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச சிம்மராசி அன்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களால ஒருத்தவங்களுக்கு ஒரு நல்லது நடக்குதுன்னா அந்த புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும். மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.